வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் இப்போ உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய தொகுதி என்ன அப்படின்னா கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி. அந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு தொகுதியாக போய் கள ஆய்வுகளை வந்து நடத்தினாங்க. IPDS அப்படிங்கிற ஒரு நிறுவனம், திருநாவுக்கரசு தான் அதனுடைய ஹெட்டாக வந்து இருக்காரு. அவங்களுடைய டீம் என்ன பண்ணாங்க, லயோலாவுடைய முன்னாள் மாணவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக போய் கடந்த 10 நாட்களாக ஆய்வுகளை வந்து நடத்தினாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து சர்வே முடிவை, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கான சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு விவாதம்ங்க, என்ன தெரியுமா, கோயம்புத்தூர் பிரஸ் கிளப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவை பிரஸ் கிளப்பில் பணத்தை கட்டி கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணுறதாக ஃபர்ஸ்ட் இவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து இல்லை, ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் வந்து கொடுக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சர்வே முடிவில் அண்ணாமலை வந்து முதலிடம் வந்து பிடிச்சிருக்காரு, அண்ணாமலைக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த நம்பர்ஸை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா அது திமுகவுடைய அணிக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அந்த IPDS நிறுவனத்துக்கு இந்த திருநாவுக்கரசு இவங்களுக்கெல்லாம் அழுத்தம் வந்து கொடுக்கப்படுது. இல்லை, இது மாதிரியான சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணக்கூடாது, தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டுலாம் தொடர்ந்து இதை சர்வே முடிவை எப்படியாவது ஸ்டாப் பண்ணிடணும், ரத்து பண்ணிடணும் அப்படிங்கிற பல முயற்சிகள் நடந்ததாக அந்த திருநாவுக்கரசு அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் 48 ஆய்வு முடிவுகளை இதுக்கு முன்னாடி வந்து நான் நடத்தியிருக்கேன், ஆய்வு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் தான் ஜெயிப்பார், திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவுடைய கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ எல்லா 2019லையும் திமுகவுடைய அணி தான் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொன்னேன். 48 ஆய்வு முடிவுகளை, சர்வே முடிவுகளை இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இது மாதிரியான ஒரு சூழலை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பல பேர் வந்து இப்போ வந்து மெனக்கெட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநாவுக்கரசு அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. 38.9% வாக்குகளை அண்ணாமலை அவர்கள் பெறுவதற்கும், ரெண்டாவது பிளேஸ்ல திமுகவுடைய கணபதி ராஜ்குமார் இருக்காருல்ல, அவருக்கு 33.4 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், singai ramachandran 18.5 விழுக்காடு வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கலாமணி அவர்களுக்கு 6.8 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதர்ஸுக்கு 2.4 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு IPDS survey முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கோவை பாராளுமன்ற தொகுதி அவங்க சாலையில் அவங்க கோவை பிரஸ் கிளப்பை வந்து கேட்டு அங்கே வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸுடைய அழுத்தம் இருந்ததுனால எங்களுக்கு வந்து அங்கே வந்து பர்மிஷன் வந்து கொடுக்கல. அதனால சாலையில் வந்து நான் வந்து இதை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில் சாலைகளில் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. IPDS அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சர்வே முடிவு கொலாப்ஸ் ஆனிச்சு அப்படின்னா, இல்லை நீங்கள் இப்படி சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க ஆனால் ரிசல்ட் வேற மாதிரி வந்திருக்கு, அண்ணாமலை ஜெயிக்கலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து இந்த என்னுடைய நிறுவனத்தை வந்து கலைச்சிடுறேன், IPDS அப்படிங்கிற நிறுவனத்தை கலைக்கிறேன், இது சவால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநாவுக்கரசு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறுவார் அப்படின்னு இப்போ IPDS நிறுவனம் சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. அந்த திருநாவுக்கரசு அவர்கள் ஆதங்கத்தோட ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. 2004ல இருந்து ஃபீல்டில் இருக்கேன், ஆய்வு முடிவுகளை ஆய்வுகளை வந்து நடத்திக்கிருக்கேன், அதாவது 48 கருத்து கணிப்புகளை இதுவரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன், நான் எடுத்த எல்லா கருத்து கணிப்பும் அக்யூரேட்டாக இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷனு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி, தேர்தல் நடப்பதற்கு 48 மணி நேரத்துக்கு முன்னாடியிலிருந்து எந்த கருத்து கணிப்பையும் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தாலும் 48 மணி நேரம் அப்படிங்கிற அந்த டைம் வந்து நாளையிலிருந்து தான் இருக்கு. நாளையிலிருந்து தான் எந்த சர்வே முடிவு கருத்து கணிப்பு முடிவை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் ரிலீஸ் பண்றேன், அதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. நான் வந்து வீதி வீதியாக போய் பொதுமக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டு சர்வே வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதா? பிரசாந்த் கிஷோர் சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணா அதுக்கெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்க. ஒரு காமன் மேன் நான், ஒரு தமிழன், நான் வந்து இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஓகே, அவருடைய சர்வே படி அண்ணாமலை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார், 38.9 விழுக்காடு வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒப்பீனியன் போல இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன பதிவுகள் போடுறாங்க அப்படின்னா, திமுகவுக்கு ஆதரவாக தான் எல்லாரும் சர்வே முடிவை வந்து ரிலீஸ் பண்ணணுமா, நேர்மையாக இதை தாண்டி பாஜக ஜெயிப்பாங்க, அண்ணாமலை ஜெயிப்பாங்க அப்படின்னு சர்வே முடிவை யாராவது ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணாங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அழுத்தம் கொடுக்குறீங்க, ஏன் திமுக இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. ஓகே, எந்த கருத்து கணிப்பு சாதகமாக வந்தாலும் சரி பாதகமாக வந்தாலும் சரி, note the point, Annamalai June 4ஆம் தேதி கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவார் அப்படின்னு திட்டவட்டமாக உறுதியான நம்பிக்கையோடு பாஜகவினர் கருத்துக்களை வந்து பரிமாறுறாங்க. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.